அப்படி கையை கட்டி எடுத்த போட்டோ, அது gurumurthy வீட்டில் நின்ற போட்டோ. அது நான் அதை சொல்றேன் எப்படின்னு சொல்லி. அந்த பொய்யை வந்து மெய்ப்பிக்கிறதுக்காக இப்படி இப்படின்னு தட்டுவான் அந்த ஆளு. இந்த தட்டி தட்டியே என்ன செஞ்சிருது, சப்பாத்தி கூட இவன் தட்டி வித்திருந்தா கூட இன்னைக்கு நல்ல பணக்காரனா இருந்திருக்கலாம். இந்த தட்டு தட்டுறது, இப்படி ஒரு தட்டு, இப்படி ஒரு தட்டு. பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டினுடைய எல்லா சோசியல் மீடியாவும் என்ன இருக்குது சொன்னாங்க தெரியுமா? பிரபாகரன் உயிரோடு இல்லை. ஏன் இல்லை? சீமான் கதை சொல்லி கொண்டிருக்கிறார், எனவே உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. தெளிவா இருக்காங்க. இங்க நாம் தமிழர் என்ற பெயரை இவருக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தியினுடைய ஏற்பாட்டில் சிவந்தி ஆதித்தனிடம் பேசி சீமானுக்கு பெறப்பட்டதுதான் நாம் தமிழர். ஆரம்பத்திலிருந்து இவரது அரசியல் என்பது முழுக்க முழுக்க பொய்களால் கட்டமைக்கப்பட்டது. இவருக்கு உண்மையிலேயே பிரபாகரன் மீது நம்பிக்கை இருந்தால், உண்மையிலேயே ஈழ விடுதலையின் மீது இவருக்கு நம்பிக்கை இருந்தால், தமிழ்நாட்டில் தனி தமிழ்நாடு எனக்கு வேண்டும், நான் ஆயுதம் தாங்கி போராடுவேன், பிரபாகரன் போல நானும் ஆயுதத்தை கையில் எடுக்கிறேன், இளைஞர்களை என் பின்னால் அணிவகுத்து வாருங்கள் அப்படின்னு இவர் சொல்ல சொல்லுங்க பாப்போம். இவர் எப்படி போய் சந்திச்சிருக்காருன்னா, இந்த கோயில்ல வரிசையில நிப்பாங்க இல்ல, விஐபி டோக்கன் தனி, இந்த ஆர்டினரி டோக்கன் தனி. இந்த ஆர்டினரி டோக்கனை மண்டையில அடிச்சு அடிச்சு விலக்கி வெளியிட்டு வாங்கி தெரியுமா திருப்பதி கோயில்ல, ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டின்னு. அந்த ஜருகண்டி தான் சீமான். புறக்கணிச்ச ஓட்டு பூரா சீமானுக்கு போய் விழுகிற மாதிரி எக்ஸ்ட்ரா மோதிரம் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க போல. உடனே இவர் அந்த டாக்டிஸ், அரசியல் டாக்டிஸ், இந்த ஒரு அரசியல் டாக்டிஸா நூத்தி எழுபத்தி அஞ்சு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று மத்திய பிஜேபி சொல்றான்.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Surya Xavier இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை அப்படின்னே பார்க்க போனீங்கன்னா, சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போய் இங்கிருந்து போய் ஈழத்துல விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனை சந்தித்து வந்தது தான். அதை தான் அதை அதை ஒரு மூலதனமாக வைத்து தொடங்கப்பட்ட கட்சின்னு கூட சொல்லலாம். தொடக்க காலத்துல அதை பற்றி தான் அவர் அதிகமாக பேசுவார். இப்பெல்லாம் பேசுறது இல்லை, அது வேற விஷயம். இப்ப அந்த அடிப்படையே ஆட்டம் காணக்கூடிய வகையில சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்தித்ததாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படம் அப்படின்றது ஒரு போட்டோஷாப் அப்படின்னு, அதை நான் தான் தயாரிச்சேன் அப்படின்னு ஒரு இயக்குனர் ஒன்று இன்னைக்கு வெளிப்படையாக பேசி கொண்டிருக்கிறார். உண்மையில் உங்களுடைய பார்வையில நீங்க இது நாள் வரைக்கும் சீமான் வந்து நான் ஈழத்துக்கு போனேன், பிரபாகரனை சந்தித்தேன், அவர் சொன்ன அந்த கதைகள், அதோடு சேர்ந்து இன்னைக்கு வந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த தகவல், இதை இதை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம்?
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே இதை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். நான் ஆதாரத்தோட நானும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்து களக்காட்டில் இவர் ஒரு பொதுக்கூட்டம் பேசுகிறார். அந்த பொதுக்கூட்டத்தில் அன்னைக்கு அந்த அமை கட்சியினுடைய அவர் இன்றைக்கு நான் வந்து இறந்து போனவர்கள் யாரையும் இப்ப துணைக்கு கூப்பிடல, உயிரோட இருக்கிறவங்களை நான் சொல்றேன்.
அன்றைக்கு அந்த அமைப்புல செய்தி தொடர்பாளராக இருந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா பத்திரிகையாளர் ஐயநாதன். ஐயநாதனுக்கும் எனக்கும் ஒரு பழக்கம் உண்டு. ஐயநாதன் அந்த கூட்டத்தை முடித்து விட்டு திருநெல்வேலியில் ஒரு தனியார் விடுதியில் வந்து தங்குகிறார். அந்த விடுதிக்கு நானும் செல்கிறேன். எனக்கு கிடைத்த தகவலை அவரிடம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ப அந்த நேரத்துல அந்த போட்டோ இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்படி கையை கட்டி எடுத்த போட்டோ, அது gurumurthy வீட்டில் நின்ற போட்டோ. அது நான் அதை சொல்றேன் எப்படின்னு சொல்லி. அப்ப வந்து நான் சொல்றேன், இவர்கள் வந்து சிவந்தி ஆதித்தனார், சிவந்தி ஆதி இந்த கதை இப்ப வந்து இப்ப அந்த சம்பவம் வந்து இப்ப வந்து பாலசுப்ரமணிய ஆதித்தன் என்பவர் பதிஞ்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய்கிட்டு இருக்குல்ல. நான் இதை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பேசிட்டேன், சொல்லிட்டேன். இது வந்து சிவந்தி ஆதித்தன் வீட்டுக்கு போய் சிவந்தி ஆதித்தனுக்கு ஆடிட்டர் gurumurthy, gurumurthy சீமானை அழைத்து கொண்டு சென்று அங்கு நம்ம பையன்தான், நம்ம பையன்னா சாதி, நம்ம பையன்தான், நம்ம பையன் இவன் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு பண்ண போறாரு, அதுக்கு வந்து சீப்பாதித்தனாருடைய நாம் தமிழர் என்ற பெயரை இவருக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தியினுடைய ஏற்பாட்டில் சிவந்தி ஆதித்தனிடம் பேசி சீமானுக்கு பெறப்பட்டதுதான் நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த ஏற்கனவே சீப்பாதித்தனார் வச்சிருந்த பேரு. ஏன்னா திருநெல்வேலிக்காரன், இப்பயும் தெற்கு பஜார்ல அந்த நாம் தமிழர் கட்சி அலுவலகம் இருந்தது, இப்பயும் அப்படியே தான் இருக்குது, அது இருக்கு. இது ஏற்பாடு. இதை வந்து நான் ஐயநாதன் சொல்றேன், ஐயா நீங்க வந்து பெரிய ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குற தலைவர் நினைச்சு நீங்க கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவரு குருமூர்த்தியினுடைய அடியாளாகத்தான் களத்திற்கு வந்திருக்கிறார். இதை நான் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் மாசம் அவரிடம் நான் இதை பதிவு செய்யும் போது ஐயநாதன் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, நீங்க யாராவது ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு மாற்று அரசியலை வச்சுட்டானே அவன் வந்து பிஜேபியினுடைய கையாளுன்னு சொல்றதை வந்து எப்படி இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொன்னாரு. அதே ஐயநாதன் அதுல இருந்து வெளியேறி, என்ன காரணத்துக்காக வெளியேறினார் தெரியுமா? இவர்களின் அடியாள் என்று அவர் புரிந்து கொண்டுதான் வெளியே வந்தார் அஞ்சு வருஷம் கழிச்சு. அப்புறம் தான் ஐயநாதன் சொன்னாரு, ஆமா நீங்க சொன்னது உண்மைன்னு சொன்னாரு. அதை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இதை வந்து நீங்க இப்பயும் உயிரோடு இருக்கக்கூடிய ஜெகத் கஸ்பார், ஜெகத் கஸ்பாரு, மணிவண்ணன், இவங்க எல்லாரும் உட்கார்ந்து மணிவண்ணன் வீட்டுல உட்கார்ந்து பேசி ஒரு அமைப்பை உருவாக்குறதுன்னு சொல்லி முடிவெடுத்து அந்த கூட்டம் சென்னையில் நடப்பதாக இருக்கிறது. ஆனால் திடீரென்று அது மதுரைக்கு மாற்றப்படுகிறது. அந்த மதுரையில் நடந்த உண்ணாவிரத கூட்டத்தில் நான் இருந்தேன். சீமான் முதல் முதல் அங்கே வந்து அப்ப அந்த அதனுடைய ட்ரெண்ட் மாறுது. அது அது நீங்க இந்த சென்னைக்கும் மதுரைக்கும் இடைப்பட்டு தான் gurumurthy வீட்டுல போய் இப்படி கை நின்னது. அந்த பக்கத்துல பிரபாகரன் நிக்கிறதா ஒரு போட்டோ இருக்குல்ல, அது குருமூர்த்திட்ட நின்னது. அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அது.
அப்ப ஆரம்பத்திலிருந்து இவரது அரசியல் என்பது முழுக்க முழுக்க பொய்களால் கட்டமைக்கப்பட்டது, கதைகளால் கட்டமைக்கப்பட்டது. அதைத்தான் நம்ம கருப்பழனியப்ப நல்லா சொல்லுவாரு, சினிமாவுக்கே அவர் நல்லா கதை சொல்லுவாரு, அந்த கதை இப்பயும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல, அந்த மாதிரிதான் அவருடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து வேற எந்த அரசியலும் கிடையாது. ஏன்னா அவருடைய அரசியல் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்தே நீங்க அவர் இயக்குனராக பெரிய அளவிற்கு இல்லை, அவர் நல்லா கதை சொல்லுவாரு. ஆனா அவர் ஏன் சினிமாவிலையும் ஜெயிக்க முடியல தெரியுமா? கதையை சொல் வளம் இருக்குல்ல, அந்த வளம் இருக்கு, ஆனா அதை காட்சியா மாத்துறது இருக்குல்ல, அது ஃபெயிலியர் ஆயிரும். அதனாலதான் படங்கள் ஓடுறது இல்லை. இப்ப இவர் இங்க என்னன்னா இதே மாதிரி கதையை சொல்லி இங்க வந்து காட்சியா மாத்த போகும்போது அங்க உழப்பி விட்டுற வேண்டியது. ஒன்னே திமுக ஆதரவில் இருந்துதான் அவர் அரசியலை தொடங்குகிறார், அப்புறம் அண்ணா திமுக ஆதரவு, அப்புறம் அதுக்கு பின்னாடி வைகோ ஆதரவு, அப்புறம் விஜயகாந்த் ஆதரவு. சுத்த தமிழன்னு சொன்னார் விஜயகாந்த், இப்ப தெலுங்கும்பாரு. இந்த மாதிரி periyar ஆதரவு, அப்புறம் அதுக்கு பின்னாடி இப்ப periyar எதிர்ப்பு, இப்படி வந்து அவர் பலகாலம் தன் நிலைப்பாட்டை மாற்றி மாற்றி வந்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு கேள்வி இருக்கும், ஒருத்தர் ஒரு நேரத்துல ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுலயே தான் நிக்கணுமா, மாத்தவே கூடாதா, அப்ப மூளை யோசிக்கவே கூடாதா அப்படின்னு கேக்குறாங்கல்ல. அது அல்ல, நான் பதினேழு வயசுல அரசியலுக்கு வந்தவன். மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் இந்த மூன்றும் தான் மாற்று, இங்க இருக்கக்கூடிய சமூகத்திற்கு மாற்று என்று பதினேழு வயதில் நான் முடிவெடுத்தவன். இன்றைக்கு வரைக்கும் அதுதான் மாற்று. ஒருத்தனுக்கு சிந்திக்கிற திறன் இருக்கணும். சிந்திக்கிற திறன் இருக்க இல்லாதவன் தலைவனாக கூடாது. முதல்ல நல்லா உட்காந்து யோசி யோசிச்சுட்டு வரணும். நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டியது, நாளைக்கு ஒரு முடிவு, நாளை கழிச்சு ஒரு முடிவு அப்படின்னு உன்னால எடுக்க முடியுதுல்ல. உங்க அம்மாவை மாத்திடுவியா? அப்படி எங்க அம்மா இது நேத்து இது எல்லாம் எங்க அப்பாவை மாத்துவியா? இது எங்க அப்பா, இது இந்த ஆளு அதையும் மாத்துவான். எல்லாரையும் அப்பா அம்மா, இந்த ஆளுடைய கேரக்டர் அது. ஆக என்னன்னா தனக்காக தன் தான் வாழ வேண்டும், தனக்காக எது வேண்டுமானாலும் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மாத்திரமே தனக்கு இருக்கக்கூடிய அந்த கதை சொல்லும் திறனை வைத்துக் கொண்டு அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல மட்டுமே அரசியல் பார்க்கக்கூடிய, ஆய்வு கண் கொண்டு பார்க்காத புதுசு புதுசா வரக்கூடிய இளைஞர்கள். மேலும் ஒன்னொன்னு நான் சேர்த்தே சொல்றேன், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்கள் மீதான ஒரு சின்ன சின்ன அதிருப்தி இருக்கும்ல, அந்த அதிருப்தியையும் தனதாக்கி கொண்ட ஒரு சின்ன கட்டமைப்பு தான் சீமான். அதை தாண்டி இவருக்கென்று எந்த சொந்த கொள்கையும் கிடையாது, கட்டமைப்பும் கிடையாது. இவருக்கு உண்மையிலேயே பிரபாகரன் மீது நம்பிக்கை இருந்தால், உண்மையிலேயே ஈழ விடுதலையின் மீது இவருக்கு நம்பிக்கை இருந்தால், தமிழ்நாட்டில் தனி தமிழ்நாடு எனக்கு வேண்டும், நான் ஆயுதம் தாங்கி போராடுவேன், பிரபாகரன் போல நானும் ஆயுதத்தை கையில் எடுக்கிறேன், இளைஞர்களை என் பின்னால் அணிவகுத்து வாருங்கள் அப்படின்னு இவர் சொல்ல சொல்லுங்க பாப்போம். சொல்லுவாரா? நீ தான் அங்கே நான் பதிஞ்சிட்டேன், எனக்கு மாநில கட்சி அங்கீகாரம் கொடுத்துட்டாங்கன்னு வெடி போட்டுக்கிட்டு நிக்கிறிய நீனு. உன் கொள்கை அடிப்படை தமிழ் தேசியம்னு சொல்ற. தமிழ் தேசியம்னு சொன்னாலும் திடீர்னு என்ன சொல்ற? சைவம் மாலியம் அப்படிங்கிற. ராத்திரி மாட்டுக்கறியை வச்சுக்கிட்டு தண்ணியை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சைவம் மாலியம் அங்கே எங்கே போச்சு? காலையில சைவம் மாலியம், ராத்திரி மாட்டுக்கறியை சாப்பிடலாம்.
எதை வேணாலும் அடிச்சு சாப்பிடலாம், திங்கலாம், தண்ணி அடிக்கலாம். சைவ மாலியம் அதை சொல்லிச்சா? ஒண்ணு அதுல நில்லு, சைவ மாலியத்துல நில்லு, இல்ல மாட்டுக்கறி திங்கிறதுல நில்லு. எதுயா உன் நிலைப்பாடு? காலையில ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு, எதை எதை எடுத்தாலும் பேசுவது. அதாவது இந்த பேய்க்கு பயந்த பூரா பேர் ஏன் மேல வந்து உளுந்துக்குன்னு சொல்லுவாங்க இல்ல கிராமங்கள்ல, அந்த கதை தான் இவர். அந்த தான் சீமானுடைய அரசியலை ஒழிய சீமானுக்கு என்று எந்த அடிப்படை அரசியலும் கிடையாது.
மாற்றம் அப்படின்றது நிகழலாம், அதுல இருந்து தப்பு கிடையாது. ஆனா சீமானில் நிகழக்கூடிய அந்த மாற்றம், அவருடைய அரசியல் நிகழக்கூடிய மாற்றம் மக்களுக்காக கிடையாது, அவருக்காக அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ ஒருவேளை இந்த போட்டோ பொய் அப்படின்னா பிரபாகரனை அவர் சந்திக்கவே இல்லை அப்படின்றீங்களா?
பிரபாகரனை இவர் சந்தித்தார். சந்தித்தது எட்டு நிமிடம். ஆனால் இவர் மற்றவர்கள் போல் அவரோடு இருந்து உறவாடி, இப்ப கோவை ராமகிருஷ்ணன் படமோ கொளத்தூர் மணியோ வைகோவோ இந்த மாதிரியான தலைவர்கள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் போய் திராவிட இயக்க தலைவர்கள்லாம் போய் பிரபாகரனை சந்திச்சு அவரோட நாள் கணக்கில் இருந்து அந்த புகைப்படங்கள் இயல்பானதாக வெளியே வந்திருக்கிறது. அதான் அவங்க பகிரவும் இல்லை, பல பேர் எடுத்து போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த படத்தை எடுத்து ஒன்றை வைத்து கொண்டு அதை வந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்து நான் தான் அதை மார்பிங் பண்ணி கொடுத்தேன் இப்படி, நீங்க அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியலையா? அது வந்து இந்த இந்த இது இதை வந்து எனக்கு தெரிஞ்சு வைகோ தொடர்ந்து அதை சொல்லிக்கொண்டே இருந்தார். வைகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு இதுல அவர் வந்தார், சீமான் வந்தார், அவரை சந்தித்தார். எட்டு நிமிடங்கள் மட்டும் சந்திப்பு என்பது நடந்தது. அந்த ராணுவ உடையோடு நான் போட்டோ எடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அதை பிரபாகரன் ஏற்கவில்லை, போட்டோ எடுப்பதை மறுக்கப்பட்டது. இது இவர் எப்படி போய் சந்திச்சிருக்காருன்னா, இந்த கோயில்ல வரிசையில நிப்பாங்க இல்ல, விஐபி டோக்கன் தனி, இந்த ஆர்டினரி டோக்கன் தனி. இந்த ஆர்டினரி டோக்கனை மண்டையில அடிச்சு அடிச்சு விரட்டி விரட்டு வாங்கி தெரியுமா திருப்பதி கோயில்ல, ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டின்னு. அந்த ஜருகண்டி தான் சீமான். அதனால இவருக்கு போட்டோவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஆனா அவர் சொல்றதுல இருந்தே தெரியும், ஆமை ஓட்டுக்குள்ள ஏறி போனது, ஆமை கறியை தின்னது, இந்த கறியை தின்னது, அதெல்லாம் அவருடைய ஆசையா இருக்கலாம். நீங்க தாராளமா ஆமை கறி தின்னு வனத்துறைக்காரங்க பிடிச்சாங்கன்னா போய் ஜெயில இரு, அது வேற விஷயம். ஆனா என்னன்னா, நீங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லுகிற பொழுது அந்த சொல்ற கதைகள் முழுவதும் எல்லாமே பொய் அப்படிங்கிறது பேசும்போதே தெரியும் பளிச்சுன்னு. அப்படித்தான் சீமான் பேசிக்கொண்டே இருந்தார். பிரபாகரனை சந்தித்தார் என்பது உண்மை. அது பலரும் போய் ஜர்கண்டியோடு சந்தித்தது தானே ஒழிய, இவர் ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் தங்களது கருத்துக்களை கொண்டு போய் தமிழ்நாட்டில் துப்பாக்கியை கையில் எடுத்து தமிழகத்தையே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏற்பாட்டை அல்ல, தமிழ்நாட்டையும் ஈழத்தமிழர்களையும் இணைச்சு ஒரு அரசியல் சட்டத்தை நிறைவேற்றி நெய்தல் படையை கட்டி, எனக்கே நெஞ்சு வலிக்குது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இவர் செய்வாரு, மற்றவங்க எல்லாம் ஒண்ணுக்கு ஆக மாட்டாங்க அப்படின்னு பிரபாகரன் நினைச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த இருக்கக்கூடியவர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசியல். நீங்க வந்து என்றைக்குமே பொய்யும் வன்முறையும் நீடித்து நிலைக்காது. பொய்யும் இவர்களுடைய கருத்து புறம் பாருங்க, ஒண்ணு பொய்யா இருக்கும், அந்த பொய்யை வந்து மெய்ப்பிக்கிறதுக்காக இப்படி இப்படின்னு தட்டுவான் அந்த ஆளு. இந்த தட்டி தட்டியே என்ன செஞ்சிருது, சப்பாத்தி கூட இவன் தட்டி வித்திருந்தா கூட இன்னைக்கு நல்ல பணக்காரனா இருந்திருக்கலாம். இந்த தட்டு தட்டுறது, இப்படி ஒரு தட்டு, இப்படி ஒரு தட்டு. எழுத்தாள அடிக்கிறவனை கேள்வியே கேட்க விடுறது இல்ல. அப்புறம் வேற எவனாவது கட்சிக்காரன் ராத்திரி போன் பண்ணி கேள்வி கேட்டான்னா கோ கொம்பு இதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது. இது பூரா இதெல்லாம் எந்த தத்துவத்துல இருக்கு? பிரபாகரன் தத்துவத்துல கோ கொம்பு இருக்கா? இல்ல ஏதாவது இருக்கா இங்க அரசியல்ல? அப்ப பிரபாகரனையும் அந்த ஈழ விடுதலைக்காக போராடியவர்களையும் இழிவுபடுத்துவது. நீங்க வந்து தமிழ்நாடு பூரா கிளியர் ஆயிடுச்சுல. நெடுமாற வந்தார்ல, நெடுமாற வந்து என்ன சொன்னாரு? பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டினுடைய எல்லா சோசியல் மீடியாவும் என்ன இருக்குது சொன்னாங்க தெரியுமா? பிரபாகரன் உயிரோடு இல்லை. ஏன் இல்லை? சீமான் கதை சொல்லி கொண்டிருக்கிறார், எனவே உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. தெளிவா இருக்காங்க. இங்க நான் என்ன சொல்றேன், ஒரு ஐம்பது அறுபது எழுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு திராவிட இயக்க அரசியல் நடந்திருக்கிறது. அந்த அரசியல் உள்ள பாதிக்கப்பட்டவர்கள், அந்த அரசியலால் பாதிக்கப்பட்டவர்கள் மறந்துடக்கூடாது. அறுபத்தி ஏழுல இருந்து பாதிக்கப்பட்டவன் கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டுல இருந்தான். இவங்க பூரா தனக்கான ஆள் ஒருத்தனை தேடிக்கிட்டே கிடக்குறாங்க, ரொம்ப காலமா தேடுறாங்க. அந்த தேடினதுல இந்த மாதிரி அல்ற சில்லறை எல்லாம் வர்ற போது இவங்களுக்கு கொஞ்சம் செலவுக்கு காசை கொடுத்து கத்துங்கப்பா அப்படின்னு சொல்ற ஏற்பாடு இங்க நடந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு ஆளு சீமான். இப்போது நான் நான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். நான் விஜய்க்கும் சொல்கிறேன், சீமானை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த கதாபாத்திரமாக விஜயை இப்போது அந்த கும்பல் மாற்றி கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் மேட்ரு. விஜய் யார் என்று சொன்னால் சீமான் செய்யக்கூடிய வேலையை விஜய் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எனவே சீமானை கீழே என்ன செய்யறாங்க, இப்ப டவுன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதான் நடந்து கொண்டிருக்கிறது. விஜய் நாளைக்கு பெரிய பராசூரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சொல்ற இருந்தாலும் அதுவும் ஒரு மாதிரி இந்த மாதிரி சவுண்டை கொடுத்து கத்திக்கிட்டு வந்துச்சுன்னு சொன்னா அந்த கும்பலும் இதே கும்பல், ரெண்டுக்கு வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. இது பெரியாரை எதிர்க்கிற மாதிரி இருக்கும், அது ஒன்றிய அரசும்லாம் சேர்த்து சொல்லும். அப்படி
இதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்போ நீங்க சொல்வது போல அந்த ஒரு மாற்றம் நிகழ்றத சீமான் உணர்ந்துட்டாரு. எனக்கு ஆதரவளித்தவர்கள் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவளிக்க போயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நான் என்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவரோட ஒரு படி மேல போய் நான் பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு உருவாயிடுச்சு. அதனால நான் பெரியார் சொல்லாத விஷயங்களை நான் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். இது சீமானோட நிலை. எனக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய நபர்கள் இப்படிப்பட்டு பெரியாரை எதிர்த்து பேசக்கூடிய நபரை நான் கண்டித்தால் எனக்கு அந்த ஆதரவு கிடைக்காமல் போயிடும் அப்படின்றதான் விஜயினுடைய மௌனம் காட்டுதான்.
periyar என்பவர் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய ஒரு விவாத பொருளாக இருக்கிறார்.
நீங்க வந்து அதிமுகவோ அது அது வந்து ஆன்மீகத்தை தா ஆன்மீக கடலுக்குள்ளெல்லாம் இறங்கி அதுக்குள்ள இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளி தின்ன கட்சி எது? அதிமுக. நீங்க அந்த அதிமுக, தேமுதிக, மதிமுக, திமுக, திக எல்லாம் எடுத்தாலும் சரி, எல்லோரும் ஒரு வகையில் பெரியாரோடு உறவு கொண்ட உறவோடு அந்த கொள்கையோடு பயணிப்பவர்கள். பெரியாருடைய எல்லா கொள்கையும் அவர்கள் என்ன செய்யல, அதில் மக்களுக்கான சமூக நீதி, பெரியார் தான் சமூக நீதி, அந்த அடிப்படையில பயணி பயணித்தவர்கள். அந்த கருத்தியல் இங்கு பரவலாக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து இந்த கட்சியிலே இல்லாதவங்க எல்லாரும் பெரியாரை பேசிக்கிட்டு இருப்பாங்க. பெரியார் இல்லை, நான் எனக்கு அது ஏராளமான உதாரணம் இருக்கு. ஒன்று, இப்போது இவர் வந்து பெரியார் எதிர்ப்பு என்று பேசுவது, பெரியார் ஆதரவுன்னு இவர் பேசி அதன் மூலமாக இவரால் என்ன செய்ய முடியல, வர முடியல. பெரியார் எதிர்ப்பு என்று பேசி கீழே விழுகிற பொழுது பெரியார் எதிர்ப்பை ஒரு கருத்தியல், நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சவ இந்த நிலை என் கையில சிக்கிச்சுன்னா அப்படின்னு பேசுறவ பெரியாரையும் இந்த மண்ணில் அடாப்ட் பண்ணி கொண்டுதான் ஒருத்தன் பேச முடியும். அப்ப நீ அந்த களத்தில் இருந்து இப்போது வெளியேறுகிறாய். பெரியார் எதிர்ப்பு அரசியலை உனக்கு பேசுவதற்கு அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். இவர் பெரியார் ஆதரவு நிலைப்பாடு என்ற ஒன்றை இவர் எடுப்பதற்கும் இவர் எடுக்கல, அதையும் அதையும் நீங்க புரிஞ்சுக்கங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த நான் சொன்னல இந்த திக, திமுக, மதிமுக இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல, இதில் இருக்கக்கூடியவர்களை அதில் திமுக என்ற கட்சி கோரா இருக்கு, ஒரு கோர் பாலிடிக்ஸ்ல இருக்கு. அண்ணா திமுக மத்த எல்லாரும் செதஞ்சு, தேமுதிக எல்லாம் செதஞ்சு இருக்கு. அப்ப விஜய என்ன செய்யறாங்க, பெரியாரையும் பேசு, ஒன்றியம்னு பேசு, ஆனா மேலோட்டமாக பேசு, உள்ள போய் என்ன செய்யக்கூடாது, இந்த மேலோட்டமாக பேசி இந்த முழுவதையும் நீங்க கிட்டத்தட்ட இது ஒரு நாற்பது சதமான வாக்குகள், இந்த நாற்பதையும் கன்சாலிடேட் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியை விஜய் மூலமாக மேற்கொள்கிறார்கள் என்று பரவலாக அறியப்பட்டாலும் அதுவும் உண்மை இல்லை. ஏன் தெரியுமா? திமுகன்னு ஒரு டீம் இருக்கு, இருபத்தி நாலு கட்சி கூட்டணி இருக்கு. நான் சொல்றேன், இப்பயும் பிஜேபி தலைமையில ஒரு அணி இருக்கு, மறந்துடாதீங்க. இந்த இத்தியாதி ஒண்ணு இருக்கு. இப்ப என்னன்னா, விஜய் வந்து வெளியேறி வந்து விட்டால் எதற்கு உட்பட்டு அவர் வருவார் தெரியுமா? பிஜேபி கூட்டணி என்ற ஒன்றிற்கு பாதிப்பு இல்லாத வகையில் விஜய் வெளியேறுவார். அப்படிதான் அவர் வெளியேற்ற அனுமதிக்கப்படுவார். நீங்க திமுக எதிர்ப்பு என்று எங்கு இருக்கிறதோ அந்த இடத்துக்கு விஜய் என்ன செய்வாரு, போவார். அதே திமுகவுக்கு ஆதரவாக மதுரை டங்ஷன் இருக்குன்னு சொன்னா போக மாட்டாரு. திமுகவுக்கு எதிரான ஒரு பரந்தூர் இருக்குன்னா அங்கே வருவார். அந்த அந்த எதிர்ப்பு இருக்காங்கிறது வேற விஷயம். எதிர்ப்பாக அதை மாற்றுறதுக்கு விஜய் பயன்படுத்தப்படுவார். விஜயினுடைய அளவுகோல் எது அப்படின்னு சொன்னா, பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு இடி கூட்டணி இருக்கு பாருங்க, அந்த இடி கூட்டணிக்கு உட்பட்டு தான் இது எக்ஸ்ட்ரா இடி கூட்டணி, மறந்துடாதீங்க. இவர் அதற்கேற்ற மாதிரி தான். இப்ப நாளைக்கு காலையில வேற எங்கேயாவது போராட்டம்னா இவர் ஓடிடுவார் நினைக்கிறீங்களா? போக மாட்டாரு. அதற்கு அங்கிருந்து கன்கரன்ஸ் வரணும். அங்கிருந்து வந்தாதான் விஜய் வெளியேறுவாரு. நான் இப்போது விஜய்க்கு சொல்றேன், தைரியமாக நீ இறங்கி அரசியல் களத்துக்கு வா. தினந்தோறும் மதுரையில நில்லு, தினந்தோறும் பரமக்குடியில நில்லு, தினந்தோறும் திருநெல்வேலியில நில்லு, கன்னியாகுமரியில நில்லு, நீ தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணு. அந்த சவாலை விஜய் ஏற்க தயார் கிடையாது. மறந்துடாதீங்க. விஜய் வெளியேறி வருவது எல்லாமே அவர்களுக்கு அந்த இரண்டாவது அணின்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, பிஜேபி தலைமையில் ஒரு அணி, அந்த அணிக்கு உட்பட்டதுதான் விஜயினுடைய வெளியேற்றம். விஜய் அதுக்கு ஏற்ற மாதிரியான சில வேலைகளை செய்து கொடுப்பது. விஜய் மேலையும் நம்பிக்கையற்ற ஒரு தனத்தை ஜூன் மாசத்துக்கு மேல உருவாக்குவாங்க பாருங்க. நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனுக்கு மேல விஜய் வெளியேறி வந்தால், நான் இப்ப சொல்றேன், பிஜேபி அணி இல்லாம போயிடும். பிஜேபின்னு ஒரு தலைமையில் ஒரு அணி வச்சிருக்காங்கல்ல, அந்த அணி தமிழ்நாட்டுல இல்லாம போயிடும். விஜய் வந்து அதிமுக இருக்கக்கூடியவன இந்த மாதிரியான அந்து மொந்து திரியிறாங்கல்ல, இதனுடைய கோர் டீமாக விஜய் மாறுவதற்கான ஒரு அரசியல் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிதான் விஜய்க்கான சிந்தனை. அதிமுக இன்னைக்கு பலவீனமாயிருக்கு, அந்த அணி பூரா செதறி போய் கிடக்கு. அதிமுக தலைவர்கள் வர வேண்டாம், அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகள் இருக்குல்ல, அது விஜய்க்கு கன்சால்டேட் ஆகும். அந்த விஜய்க்கு அதை கன்சால்டேட் ஆகுறதுக்கு பிஜேபி கூட்டணி விட மாட்டான். இப்ப நீங்க அதிமுகவும் விஜயும் சேர்ந்துருவாங்கன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, சேர்ந்தா ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல காலி பண்ணி அந்த ஓட்டுகளையும் பிஜேபி எடுக்கிறது. அதான் அதனுடைய டாக்டிஸ். இப்ப நம்ம ஊர்ல மோதிரசாமின்னு ஒரு ஆள் இருப்பார்ல, ஆளு நல்ல இந்த சேவிங்லாம் பண்ணி ஜம்முன்னு டிவியில வந்து உட்காந்து ஜீரோ, அதாவது சைபர் புள்ளி நாற்பத்தெட்டு சதம், சைபர் புள்ளி முப்பத்தி ரெண்டு சதம்னு ஒரு மோதிரசாமி பேசிட்டு இருப்பாப்புல தெரியுமா? அந்த மோதிரசாமி அரசியல் விமர்சகர் மோதிரசாமி. அந்த மோதிரசாமி எங்க திருநெல்வேலி மோதிரசாமி, அந்த மோதிரசாமி எனக்கு நல்லா தெரியும். அது என்ன சொல்லுது இப்ப, நாம் தமிழருடைய சீமானை முதலமைச்சர் வேட்பாளராக மாற்றுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முடிவெடுக்கிறது. நீ எப்ப சொல்றத, ஈரோட்ல எல்லா பேரும் வாபஸ் வாங்கணும், உடனே எல்லாரும் வாபஸ் வாங்கணும்னு அந்த வாபஸ் வாங்கின ஓட்டுகள்லாம் இருக்குல்ல, நாங்க அதாவது புறக்கணிச்சவங்க புறக்கணிச்ச ஓட்டு பூரா சீமானுக்கு போய் விழுகிற மாதிரி எக்ஸ்ட்ரா மோதிரம் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க போல. உடனே இவர் அந்த டாக்டிஸ் இருக்குது, அரசியல் டாக்டிஸ், இந்த எல்லாம் ஒரு அரசியல் டாக்டிஸா, தீனதயாளை பின்னாடி சுத்தி தெரிஞ்சாலும் அந்த தீனதயாளனே ஆர்எஸ்எஸ் விட்டு வெளியேறிட்டாப்ல. எனக்கு தெரியும். எது திருநெல்வேலிக்குள்ள சுரண்டக்காரர் இவர். இங்க இருந்து என்னைய பார்ப்பாரு, பார்த்தாருன்னு சொன்னா பயங்கரமான டாக்டிஸ், அப்புறம் எக்ஸ்ட்ரா மோதிரமா அப்படின்னு சொன்னோம்னா சிரிச்சுக்கிட்டே போற ஆளு. என்ன நீ என்ன டாக்டிஸ் பண்ற? அப்ப என்னன்னா அதே நேரத்துல ஒன்னொன்னு சொல்லிக்கிடுவாப்ல, திமுக தான் ஆட்சிக்கு வரும், வராதுன்னு சொல்லிப்பாரு.
இல்ல நீ வராத. நேத்து ஒரு சென்ட்ரல் ரிப்போர்ட் நான் படிச்சேன். நேத்து ஒரு சென்ட்ரல் ரிப்போர்ட் நான் இப்பயும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமித்ஷாவுக்கு போகக்கூடிய ஒரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் நேத்து ஏதோ ஒண்ணு வருது படிச்சேன். நூத்தி எழுபத்தி அஞ்சு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று மத்திய பிஜேபி சொல்றான். திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு சொல்றான். நான் சொல்றேன் சார் நூத்தி எண்பத்தி நாலு. நான் என்னோட அனலைஸ் சொல்றேன். நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மீதி இந்த ஓட்டுகள் இருக்குல்ல, இந்த ஓட்டுகளை பிஜேபி அணிக்கானதாக மாற்ற வேண்டும். அதுதான் அரசியல். அதை தாண்டி அதிமுக, அதை தாண்டி நாம் தமிழர், அதை தாண்டி விஜய், இவங்க மூணு பேரே அப்படித்தான் அவங்க செயல்படுத்த அனுமதிப்பாங்க. விஜய் ஸ்ட்ரைட்டா களத்துல இறங்கிட்டாரு அப்படின்னு சொன்னா பிஜேபி அணி காலி. பிஜேபி அணியை காலி செய்யும் வல்லமை விஜய்க்கு இருக்கிறதா? திமுக சவால், விஜய் களத்துக்கு வா. முதலமைச்சர் மாவட்டம் தோறும் ஆய்வு கூட்டம் போறாருல, முதலமைச்சரோடு நீ பெரியாளா வாயா நீ களத்துக்கு. திருநெல்வேலியில மூணு நாள் படு, கன்னியாகுமரியில மூணு நாள் படு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் விஜய் மூணு மூணு நாள் படுத்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வந்துடும். உன்னால படுக்க முடியுமா? உன்னை வரவேற்கிறோம், வாணி. நீ வந்தீங்கன்னா அந்த பிஜேபி கூட்டணி காலி. ஆனா பிஜேபி கூட்டணிக்கு வாக்குகளை சேர்த்து கொடுப்பதற்கான அரசியலை செய்தால் அதில் விஜய் அம்பலப்பட்டு ஜூன் மாதத்திற்கு மேல் நிற்பார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறு ஒளிபரப்பு வேணாலும் இதை பண்ணுங்க, எனக்கு தெரியும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.